இந்த புத்தகத்தை யாராலையும் சாதாரணமாக வாசிக்க முடியாது. உங்களை வாசிக்கும்போது யாருக்காவது கடிதம் எழுதணும்னு தோணும், அல்லது யாராவது பற்றி உங்களோட ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். உங்களால் தொடர்ந்து வாசிக்க முடியாது அந்த புத்தகத்தை. ஏன்னா அதில் நிறைய கண்ணீர் வரும், நிறைய கவலை வரும், நிறைய ஞாபகங்கள் வரும். அப்படி ஒரு புத்தகம் உங்களோட எல்லா வாழ்க்கையில் இருக்க எல்லாரையும் ஞாபகப்படுத்தும் இந்த புத்தகம். உங்களோட பழைய பாலிய சிநேகிதம், பாலிய நினைவுகள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தும். அப்படி ஒரு புத்தகம். இவ்வளோ பேரையும் பெற்றி இருக்குது. ஆனால் அதை தாண்டி இல்லை, அதை வாசித்து கொண்டிருக்கும்போது நீங்கள் அழுதுருவீங்க. அப்பா அம்மா இல்லாட்டி அதை இந்த புத்தகம் ஒரு சரியான ஒரு கவலையாக இருக்குது. நல்ல புத்தகம் உண்டு. இதை வாசித்து தாண்டி தான் உங்களுக்கு உறவுகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கொள்வீங்க. அப்படி ஒரு புத்தகம். முடிஞ்சால் எல்லாரையும் வாங்கி வாசிங்க.